ஹாய், ஒர்த்ஃபுல்லாக தான் இருக்கு.
தான் இருக்கு.
என்னென்னமோ எல்லாமே கம்ஃபர்டபுளா இருக்கு.
எங்க இருந்து வந்திருக்கீங்க?
பொம்டியில இருந்தாங்க.
பொம்மல இருந்து இங்க வந்திருக்கீங்க. இந்த இடம் ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Thendral Mani. இப்போ நாங்கள் எங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாலி டே ஒரு குழந்தைகளுக்கான சம்மர் விளையாட்டு மைதானத்துக்கு வந்திருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன இருக்கு அப்படின்றது நம்ம உள்ள போய் பார்க்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்க அந்த சம்மர் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்றதுக்கான ஒரு பிரத்யேகமான இடமா இருக்கு. இந்த இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தருமபுரியில இருந்து திருப்பத்தூர் போற மெயின் ரோட்ல புலியூர் என்ற ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கு. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ இப்போதான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். எங்க இருந்து வந்திருக்கீங்க?
பொம்டியில இருந்தாங்க.
பொம்மல இருந்து இங்க வந்திருக்கீங்க. இந்த இடம் இருக்கிறது எப்படி தெரியும்?
இங்க கூட வேலை செய்யறவங்க சொல்லியிருந்தாங்க. எங்க வீட்டுல ஒர்க் பண்றாங்க, அவங்க கூட வந்து வேலை செய்யறவங்க சொன்னாங்க.
ஓகே, இடம் நல்லா இருக்குங்களா?
ம் நல்லா இருக்கு.
நல்லா பிடிச்சிருக்குங்களா?
ம் பிடிச்சிருக்கு.
என்னென்ன இருக்கு?
குழந்தைங்க எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ற மாதிரி இந்த பைக் ரேஸ், ஜீப்பு இந்த மாதிரி எல்லாம் வந்து.
ம். கொடுத்த காசுக்கு ஒர்த்தான ஒரு ஒர்த்தா நல்லா என்ஜாய் பண்ணாங்களா?
ம் ஓகே.
நீங்க என்ஜாய் பண்ணீங்களா?
ம் ஸ்விம்மிங் பூல். ஆ.
இப்படி திரும்படா மடையா. ஆ, அடா. நல்லா காலை தூக்கி அடிமா.
ஹாய்.
ஹாய்.
என் பேர் யஷ்வந்திகா. இங்க ஜாலியா இருக்கு, நீங்களும் வாங்க.
ஹாய், என்ன பேர் உங்க பேரு?
ஹாய், என் பேர் ராஷ்மி.
எத்தனாவது படிக்கிறீங்க?
போனா ஃபோர்த்து.
எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நான் பொம்டில இருந்து வந்து டாடி வந்திருக்காரு.
யார் யார் வந்திருக்கீங்க?
அதான் டாடி, மம்மி, சிஸ்டர் வந்திருக்கோம்.
யார் யார் வந்திருக்கீங்க? அக்கா எங்க இருக்காங்க?
அக்கா அங்க இருக்காங்க.
டாடி எங்க இருக்காங்க?
டாடி அங்க இருக்காங்க.
ஹாய், நல்லா இருக்கா இது?
ஜாலியா இருக்க.
பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்க.
நீச்சல் குளம் மட்டும்தான் விளையாடுனீங்களா, வேற என்னென்ன பண்ணீங்க?
கார் ஓட்டணும்.
கார் ஓட்டுனீங்களா? நல்லா ஜாலியா இருந்துச்சா?
ம், ஜாலியா இருந்தது.
வேற என்ன பண்ணீங்க?
பைக் ஓட்டுறதுல
பைக் ஓட்டணும்.
பைக் ஓட்டுனீங்க. வேற என்ன பண்ணீங்க?
குதிரை சவாரி.
குதிரை சவாரி போகணும்.
சார் வணக்கம். சொல்லுங்க சார்.
எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் போச்சம் போலீஸ் குவார்டர்ஸ் வந்திருக்கோம்.
போச்சம்பள்ளி போலீஸ் குவார்டர்ஸ்ல இருந்து வந்திருக்கீங்களா? நீங்க ஒர்க் பண்றீங்களா?
ஆமாம் ஆமாம் சார்.
ஓகே ஓகே சார். இந்த இடம் இங்க இருக்கிறது எப்படி சார் தெரியும் உங்களுக்கு?
வீடியோவில் தான் சார் பார்த்தோம்.
வீடியோல தான் பாத்தீங்களா? சரி, ஓகே சார். இடம் நல்லா பிடிச்சிருக்குங்களா?
ஆ, பிடிச்சிருக்கு.
குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்றாங்களா?
ஆ, பரவாயில்ல சார், ஒர்த்து தான் சார்.
கொடுத்த காசுக்கு ஒர்த்தா இருக்குங்களா? ஓகே ஓகே சார். நீங்க என்ஜாய் பண்றீங்களா?
கண்டிப்பாக சார்.
இது சம்மர் பிளேஸுக்கு இது நல்ல ஒரு செட்டு உகந்த.
உகந்த உகந்த தான் sir.
சரி, ஓகே ஓகே சார். நன்றி sir.
Okay sir, thank you.
நண்பர்களே பாருங்க, இது மாட்டு வண்டி. இது வந்து பாத்தீங்கன்னா ரேஸுக்காக பயன்படுத்தப்பட்டது. இது வந்து பாத்தீங்கன்னா எண்பது தொண்ணூறுல வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே இது இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல இது பாக்குறது ரொம்ப முடியாத சூழ்நிலை இருக்கு. ஆனா இது நினைவூட்டு வகையாக இந்த இடத்துல இது வச்சிருக்காங்க. இது ரேஸ் பயன்படுத்துவாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலியோட போறதுக்கு இந்த இந்த வண்டி யூஸ் பண்ணுவாங்க. நல்ல நல்ல சோபா செட்டு மாதிரி நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஃபேமிலியா வந்து பாத்தீங்கன்னா மாட்டு வண்டியில போட போயிட்டு இருப்பாங்க. மாடு அங்க வச்சிருக்காங்க நண்பர்களே. வந்து பாத்தீங்கன்னா நாட்டு மாடு தான் வச்சிருக்காங்க. இதுல வந்து பூட்டிக்கிட்டு ரைடு போயிட்டு வருவாங்க. நல்லா ஜாலியா ஒரு என்டர்டைன்மெண்ட். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஹார்ஸ் இருக்கு. ஹார்ஸ் ரைடு போயிட்டு இருக்காங்க, வாங்க பார்க்கலாம். ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா குதிரைக்காக பயன்படுத்தப்பட்ட வண்டி. இது வந்து பாத்தீங்கன்னா குதிரை முன்னாடி கட்டு ஆட்கள் உட்காந்து இது ரேஸுக்கு பயன்படுத்துவாங்க. நல்லா இப்போ ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட்டான ஒரு விஷயம்தான். ஹார்ஸ் இருக்கு நண்பர்களே. நம்ம இங்க வந்தாங்கன்னா ரைடு வந்து பாத்தீங்கன்னா ஹார்ஸ் ரைடு நம்ம போகலாம். ஆஹ் குழந்தைங்களுக்கு ஆள் கூட இருப்பாங்க. நம்ம ஹார்ஸ் ரைடு போகும்போது நம்ம வந்து பார்க்கலாம்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஆஹ் எங்க இருந்து வந்திருக்கீங்க?
பாரூர்.
பாரூர்ல இருந்து வந்திருக்கீங்க.
பாரூர்ல வந்திருக்கு.
ஓகே ஓகே. இடம் நல்லா இருக்குங்களா?
அருமையா இருக்கு.
ஆஹ் குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்றாங்களா?
நல்லா என்ஜாய் பண்றாங்க.
பிரைஸ் எல்லாம் எப்படி சார்? காஸ்ட் பரவாயில்ல தான், ஒர்த்ஃபுல்லாக தான் இருக்கு.
பிரைஸ் பரவாயில்ல, நல்லா ஒர்த்ஃபுல்லாக தான் இருக்கு.
நல்லா என்ஜாய் பண்றாங்க.
நல்லா என்ஜாய் பண்றாங்க.
ஓகே, சம்மருக்கு கூட்டு வந்தது
சம்மருக்கு நல்லா ஓகே. நம்ம ரொம்ப வெளியில லாங்கா போறதுக்கு இங்க பக்கம் இந்த அளவுக்கு ஸ்பெஷலா இருக்கு. ரொம்ப இது, அஹ், ஒரு பெனிஃபிட்டா இருக்கு.
ஓகே, பெனிஃபிட்டா இருக்கு. பக்கம் இருக்கிறவங்க, வில்லேஜ்ல இருக்கிறவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா ஆமா, நல்லா, ஆமா, வில்லேஜுக்கு நல்லா யூஸ் பண்ண நல்லா இருக்கு.
ஓகே ஓகே, நன்றி நன்றி சார்.
Thanks.
உங்க பேரு, எங்க இருந்து வந்திருக்கீங்க சொல்லுங்க.
வணக்கம் சார், நாங்கள் இருமத்தூர்ல வந்திருக்கோம். நம்ம இருமத்தூர் பக்கத்துல பார்த்தீங்கன்னா புளியூர்னு சொல்ற ஒரு இடத்துல வந்து நம்ம சில்ட்ரன்ஸ்க்கு என்னென்னமோ எல்லாமே கம்ஃபர்டபுளா இருக்கு. ரொம்ப என்ஜாய் பண்றாங்க. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கு. அதாவது நம்ம நம்ம இதுக்கு என்னவோ அந்த மாதிரி ப்ரைஸ் இருக்கு.
ஓகே, நல்லா என்ஜாய் பண்றாங்களா?
குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக சம்மர் டைம்ல வந்து ரொம்ப மனசுக்கு மகிழ்ச்சியா வந்து நம்ம ஃபேமிலியோட வந்தாலும் சரி, அப்படின்னாலே ரொம்ப ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. நம்ம பிரைஸுக்கு தகுந்த மாதிரி குழந்தைங்க ரொம்ப நல்லபடியா பண்ணிருக்காங்க. ரொம்ப சேஃப்டியாவும் இருக்குங்க. நல்லபடியா கேர் பண்றாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஓகே.
Thank you sir.